உத்தமர் கோவில் ரயில் நிலையத்தில் இளைஞர் காயங்களுடன் சடலமாக மீட்பு. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே பிச்சாண்டார் கோவில் ஊராட்சியில் உள்ள உத்தமர் கோவில் ரயில் நிலையத்தில் இளைஞர் காயங்களுடன் இன்று சடலமாக மீட்பு. திருச்சி ரயில்வே போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை. மண்ணச்சநல்லூர் அருகே துறையூர் மேல்பத்து பகுதியைச் சேர்ந்தவர் வைத்தியலிங்கம். இவரது மகன் 25 வயதான புகழேந்தி. இவர் ஆக்டிங் டிரைவராக வேலை செய்து வருகின்றார். இந்நிலையில் உத்தமர் கோவில் ரயில் நிலையம் தண்டவாள பகுதியில் புகழேந்தி காயங்களுடன் சடலமாக கிடந்தார். இதை கண்ட அப்பகுதி பொதுமக்கள் திருச்சி ரயில்வே போலீசுக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த திருச்சி ரயில்வே போலீசார் உடலை கைப்பற்றி உடல் கூறு ஆய்விற்காக ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். சடலமாக கிடந்த புகழேந்தி ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டாரா, தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது ரயிலில் அடிபட்டு இறந்தாரா, அல்லது யாரேனும் அடித்துக் கொன்றாரா, இல்லை வேறு ஏதும் காரணமா என பல்வேறு கோணங்களில் ரயில்வே போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் அவருடைய மோட்டார் பைக் தண்டவாள பகுதி அருகே நிறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் நேற்று தனது இருசக்கர வாகனத்தை அடகு வைத்து ரூபாய் 25,000 கடன் வாங்கியதும் தெரிய வருகிறது.
தழும்பு தழும்பு வாய் வேற எதுவும் இல்லையா?